வணக்கங்க, my hobby channel Rajeshwari. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி இலை மாதிரி இருக்கும். இந்த கீரையோட பேர் மாயன் கீரைன்னு பேருங்க. இது சும்மா நம்ம ஒரு கட்டிங், சின்ன ஒரு கட்டிங் தான் வேலூர்லேருந்து விதை விதை திருவிழாவிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சது, வளர்ந்துருக்கு. இந்த கீரையை வந்து எப்படி சமைக்கணுன்னாங்க, இப்போ பாருங்கள், இப்போ பறித்தோம் அப்படின்னா பாருங்கள் பால் மாதிரி வரும். இந்த பால் நல்லா வாஷ் பண்ணிட்டு, பச்சையாக சாப்பிடக்கூடாதுங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு எப்பவும் போல் கீரை மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு சமைக்கலாங்க. அல்லது இந்த கீரையை வந்து பெரும்பாலும் சூப்பு வைப்பாங்க. சூப்பு வச்சா ஃபுல் எனர்ஜெட்டிக்காகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, அதிக புரோட்டீன் கொண்ட கீரை. இந்த கீரையை சாப்பிடும்போது நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு புரோட்டீன் அதிகமாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ப்ரெஷர் வந்து இருக்கிறவங்க இந்த கீரையை வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். எடுத்துக்கும் போது ப்ரெஷர் வந்து கண்ட்ரோலாக ஒரே மாதிரியே இருக்குங்க. அப்படிப்பட்ட கீரைங்க. நிறைய பேர் இந்த கீரையை பற்றி தெரியாமையே விட்டுறாங்க. இந்த கீரை சமைக்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. வணக்கலாம், பருப்பில் போட்டு கடையலாம். ஆனால் என்னென்னா இந்த பாலை மட்டும் நல்லா கழுவிடணும். இப்போ உடச்சோம் அப்படின்னா பால் வரும். இது ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு க இணுக்கு கொஞ்சம் ஊண்டு புட்டு வச்சோம்னாலே நமக்கு வந்து இது வந்து தழைஞ்சு வந்துடுங்க. இப்போ ஆடி மாதம் வைக்கிறது சிறப்பு. நல்லா ம மரமாட்டம் வளருங்க. ஒரு இன்னும் இன்னும் பெருசாகவே மரமாட்டம் வளரும். இன்னும் கொஞ்சம் வளரட்டுங்க. வளர்ந்த வாட்டி இதோடைய கட்டிங்ஸை வந்து கொடுக்குறேன். நன்றிங்க.